வாயவா
மாமா
தர்மநந்தனா பீமா
அண்ணா.
கண்ணே தங்கா
சோமுகனை மதைத்த தேவா, சோமுகனை வதைத்த தேவா, சுரதி முக்கை மீட்ட தேவா,
பீமசேனா
பாற்கடலில்
மாமா
ஆக
பாம்பிடமேல் பள்ளி கொண்ட பரந்தாமா பாதமே தான் பணிந்தோ.
தர்மநந்தனா
மாமா மாமா மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றினோம் என் மாமா.
மாமா
ஆகட்டும், சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
மாமா கொங்கு மலர் கொண்டு உன் பாதம் தான் பணிந்தோம் என் மாமா. ஆமா மல்லிகையோ மலரை கொண்டு
ஓடுங்க.
ஆமா மலரடியோ போட்டு செய்தோம் என் மலர்கள்.
குடும்பத்தோடு வாழ்ந்திருப்பாய். அட இந்த திருபாதபாலம் வந்தால புரிந்ததால சுகம் வாழ்ந்திருப்பாய்.
மாமா
தர்மநந்தனா பீமசேனா கண்ணே தங்கா அருங்கிளி
மாமா
அண்ணா
எப்படி?
மாமா, உங்களுடைய திவ்ய பாதத்திற்கு மல்லிகை முல்லை பாரிஜாத மலர்களை கொண்டு வந்து உங்கள் பாதத்தில் கொட்டி என் பட்டாடையால் துடைத்து என் தம்பி என் மனைவி அனைவர்களும் உங்களுடைய பாதத்திற்கு வந்தனம்
சரி. ஆமா.
வந்தனம் புரிந்தோம் அண்ணா.
புரிந்தோம் மாமா.
கண்ணே தர்மநந்தனா பீமா,
மாமா
மாமா
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் இந்த ஆதிமாய கண்ணன் உன்னுடைய மாமன் இருக்கும் வரை எந்த ஒரு குறையும் இல்லாமல் கலக்கமும் இல்லாமல் சுகத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
சரி. மாமா, சுகத்தோடு வாழ்ந்திருப்பாய் என்று சொல்கின்றாயே.
அப்படி இருந்தாலும்
ஆஹா.
மாமா, நினைத்தால் எரிமலை குமருவது போல் என் மனம் குமருகிறது.
அப்படியா?
ஆமா.
வாடாத திருமுகம் மாறி இருக்கிறது, சோராத திருமுகம் சோர்ந்திருக்கிறது.
ஆமா.
என்னப்பா காரணம்?
மாமா,
என்னை தேடி வந்த காரணம் என்ன?
நேற்றைய தினத்திலே எனது தம்பியாக விளங்கக்கூடிய அர்ஜுனன் மகாராஜன் கோபித்து சென்று 6 தினங்கள் ஆகிவிட்டது.
ஆமா.
இன்னும் அர்ஜுனனை பார்க்காமல் என்னால் இருக்க முடியவில்லை. அனைவர்களுமே சொந்த முகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் தம்பியை பார்க்கணும். என் தம்பிக்கு ஏதாவது இடையூறு நேர்ந்ததா, என்ன நேர்ந்தது என்று தாங்களுக்கு தெரியும். எள்ளுக்குள் என்னை போல தாங்கள் இருப்பீர்கள்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் ஆமா.
ஆனா ஐவர் பஞ்ச பாண்டவர் நீங்க.
ஆமா.
நேற்றைய தினத்துல ஐவர்ல ஒருவர் சென்று அரண்பதி சென்று அந்த கைலாசவாசன் சிவபெருமானை கோரி கடோரமான தவத்தை செய்து
ஆஹா.
இது
பாசுபதார்த்த கடையை பெற்று வந்தால் பங்குள்ள பிரகாரம் கிடைக்கும், பங்காளிய ஜெபிக்கலாம்
பாதி நாடு ஆமா. ஜெயிக்கலாம். ஆமா.
ஆமா.
அப்படின்னு ரோமரிஷி பகவானும் வேதவியாசரும் சொன்னாங்க.
ஆமா.
அவருடைய வார்த்தையை கேட்டு நீங்க ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் யாரு உங்க 5 பேர்ல யாரு போறதுன்னு உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம்.
கேட்டு ஆமா.
குழப்பம் இருந்தது.
என்ன நேத்து கூப்பிட்டீங்கல்ல, நான் வந்தல்ல, என்கிட்ட கேட்டீங்கல்ல, தர்மா நான் உனக்கு என்ன சொன்னேன்?
ஆமா. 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 மாமா.
எப்படி?
தர்மநந்தனா, நீ வெள்ளிங்கிரியெல்லாம் போவ,
ஆஹா.
ஆமா.
சிவபெருமானை கண்டு வரமும் வாங்குவ,
வாங்குவ.
வாங்குவேன்.
வரும்.
என்ன உள்ள சத்தம்?
அது கட்டுறதுக்கு ஒரு சத்தமா? வரும் வழியில யாராவது நீ வாங்கிய வரத்தை தானம் என்று கேட்டா
சரி. ஆஹா.
ஆமா.
அங்கேயே கொடுத்துட்டு வந்துருவ.
ஆமா.
பங்காளி ஜெயிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது.
அதனால நீ அதுக்கு தகுதி இல்லை.
தகுதி இல்லை.
மதகிரி பீமசேனனை கேட்டோம். அதுக்கு பீமசேனன் என்ன சொன்னா?
எப்படி?
மாமா, ஆங்கார கோபத்தோட நான் இப்பொழுதே வெள்ளிங்கிரி போறேன்.
கோபத்தோடு போறேன்.
அந்த சிவபெருமானை வெள்ளிங்கிரி சென்று தலை கீழாகவும் கால் மேலாகவும் என் திண்டாயுதத்தை பூமியிலே ஊனி நான் தலைகீழாக தவம் செஞ்சு வெள்ளிங்கிரியில சிவபெருமானுக்கிட்ட வரம் வாங்கி வரேன்.
துணி வரம் வாங்கிட்டு வர்றேன்.
அப்படி அந்த சிவபெருமான் வரம் கொடுத்தால் ஆச்சு, இல்லை என்றால்
ஆச்சு.
இல்லை என்றால்
வெள்ளிங்கிரி மலையவே வேரோடு எடுத்து வருகிறேன் என்று சொல்லி பீமன் சொன்னான்.
ஆமா. ஆமா.
நாம் எதுக்கு போறோம்?
நாமளோ வரத்துக்கு போறோம்.
வரத்துக்கு போறோம். அங்க போன இடத்துல இப்படி போய் சண்டை பண்ணா வரம் கிடைக்குமா?
ஆமாங்க.
சண்டை செஞ்சா பகவான் வரம் கொடுப்பாரா?
கொடுக்க மாட்டாரு.
கொடுக்க மாட்டாரு.
பங்காளியை ஜெயிக்க முடியுமா?
முடியாது.
அதனால பீமசேனனுக்கு சண்டையும் சாப்பாடும் தான்.
ஆமா.
ஆமா.
இவனுக்கு இதுதான் தகும்.
சரி.
நகுலன் சகாதேவன் அவர்கள் 2 பேரும் சின்ன சிறு பாலர்கள், அறியாத வயது, கொஞ்சம் சிறு வயது, அவங்களால முடியாது.
ஆமா. அறியாத வயது, ஆமா, முடியாது.
இருவருக்கும் ஒற்றவன், இருவருக்கு எளியவன், நடுப்பிறந்த நாயகன், 11 பெயர் 12 அழகு 32 லட்சணம் பொருந்திய அர்ஜுனனுக்கு தான் இது தகும் அப்படி என்று நான் சொன்னேன்.
ஆமா, பொருந்திய, ஆமா, தகும் ஆமா,
அதற்கு நீங்க எல்லாம் என்ன செஞ்சீங்க?
கைத்தட்டி சிரிச்சுட்டேன்.
எல்லாம் நகைத்து விட்டோம் அண்ணா.
கை தட்டி சிரிக்கும் நகத்தும்.
அர்ஜுனன் தான் இதுக்கு தகுவான்னு சொல்லி நான் சொன்னேன்.
ஆமா
சரி.
நீங்க நான் அண்ணன் தம்பி 4 பேரும் அருங்கிலி பாஞ்சாலி முன்னாடி வைத்து நீங்க 5 பேரும் சேர்ந்து அர்ஜுனனை பார்த்து கை தட்டி சிரிச்சிட்டீங்க.
ஆமா ஆமா.
அப்ப அர்ஜுனன் என்ன சொல்லிட்டு போனான் தெரியுமா?
எப்படி?
என்ன சொன்னா?
சரியற்ற மாமன் முன்னே முறையற்ற வார்த்தை பேசி பெண்ணாசை உடையோன் என்று பெருமாள் முன்னே சொல்ல நான் வடக்கே நோக்கி பயணமானேன்னு சொல்லி அவன் வடக்கு நோக்கி போயிட்டான்.
பேசி. ஆமா மாமா
என்னால முடியாதுப்பா, நீங்க
மாமா மாமா,
மாமா மாமா மாமா, காலை கூட பிடிக்கிறோம்,
ஏ
இந்த வார்த்தை மட்டும் சொல்ல வேண்டாம்.
சொல்ல வேண்டாம், சொல்ல மாட்டேன்.
எப்படியோ கொண்டுட்டு வரணும்.
அப்படியா?
ஆஹா,
அர்ஜுனனா பார்க்கணும், இதுக்கு என்ன வழி?
வழி நீங்க தான் அண்ணா
மாமா,
சரி.
சொல்ல வேண்டும்.
அர்ஜுனன் இல்லை என்றால் இந்த ஐவ பஞ்ச பாண்டவர்கள் ஆரண்யமான கானகத்தில் வாழ்வது முடியாது.
ஆஹா.
தாங்கள் தான் முடியும்.
தர்மநந்தனா, அர்ஜுனன் இல்லை என்றால் ஆயன் நான் கிடையாது, இந்த ஆயன் இல்லை என்றால் அர்ஜுனனே கிடையாது.
மாமா இல்ல,
அதனால என்ன செய்வது? நீங்க அறியாத புத்தியால தெரியாம கைத்தட்டி நகைத்து சிரிச்சிட்டீங்க.
தெரியாம சொல்லிட்டேன். ஆமா
என்ன பண்றது? எனக்கு இதே தானே வேலை.
மாமா, எள்ளுக்குள் என்னை போல இருக்கக்கூடிய தாங்கள் அனைத்தும் தாங்கள் அறிந்தவங்க.
ஆஹா.
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் அனைத்தும் அறிந்தவர்கள்.
சரி
ஆமா.
தாங்கள் சொன்ன என்றால் நாங்கள் என் மன சந்தோஷமா இருக்கும். மாமா சொல்லு மாமா.
சரி தர்மநந்தனா, நீங்க அருகிலி பாஞ்சாலியோட 5 பேரும் நீங்க அந்த புறமா இருங்க,
சரி.
சரி,
நான் போய் அர்ஜுனன் எங்க இருக்கிறான்னு கூட்டிட்டு வரேன்.
சரி,
சீக்கிரம் கொண்டு வரணும்.
சீக்கிரம் கொண்டு வாருங்கள்.
அப்படியே சென்று என்
அப்படியே அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும்.
தம்பியை கொண்டு வர வேண்டும் மாமா.
சரி போங்க.
அப்படியே சென்று வருகிறோம் அண்ணா.
தவக்காலை போறது கூட தவக்காலை போறது.